வண்டியை நல்லா உங்களுக்கு மெதுவாக ஓட்டி காட்ட முடியும். அங்கே பாருங்க, ஆட்டோலாம் நின்று போச்சு, ஆட்டோலாம் ஸ்டக் ஆகிடுச்சு, நம்மளுக்கு மறந்துச்சு. நாங்கள் அடுத்து இதை பாருங்க காட்டுறோம், போ போ காட்டுறோம். நீங்கள் பாருங்க, நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா புரியும். பார்த்தீங்களா? அதெல்லாம் வாட்டர் தாங்க, எல்லாம் வாட்டர் தான். இது போயிடுச்சுங்க, வாட்டர் கூட போயிடுச்சு. இங்கே பாருங்க, நம்ம ரோடு தெரிஞ்சு பார்த்தீங்களா? ஆமாம், இது இறங்கி இறங்கி திருப்பி ஏறும். பாருங்க வாட்டர் இங்கே பாருங்க, அளவுக்கு வாட்டர் இருந்தா வாழை மரம்லாம் மூழ்கி போச்சு, வாழை மரம்லாம் காலி. ஆ, எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை நட்டுருப்பாங்க, ஆ எவ்வளோ எதிர்பார்த்துருப்பாங்க. சரி, இது வந்து பழம் காய்க்கும், அந்த பழத்தை எடுத்து சாப்பிடலாம், இவ்வளோ ஆசையோடு இருந்திருப்பாங்க. கஷ்டப்பட்டு மண்ணவாரி போடும். ஆ, அந்த ஆசையில் மண்ணள்ளி போடும். இது மேடுங்க, இந்த இந்த வாட்டர் இது கூட கிடக்குதுமா வாட்டருன்னா அங்கே வருமா?
லைட்டா லைட்டா
லைட்டா லைட்டாங்க, நிறைய காட்டுங்க. அதுதாங்க அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வாட்டர் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே மேடு அப்படியே மேடு மேலே அப்படியே போயிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள நாங்கள் எங்கள் கிராமத்துக்கு போயிடுவோம், எங்கள் ஊருக்கு போயிடுவோம். இதுக்கோசரம் தாங்க நாங்கள் வந்தோம். எல்லாரும் வந்து டிவியில் வந்து பெருசாக வந்து போட்டு பயமுறுத்துறாங்க.
ஆறு ஆறு
ஆமாம், இது கூட ஆறுங்க, திடீர்னு
அதான் குன்றத்தூர் ஆறு தான்.
குன்றத்தூராரா?
ஆறுல ஒரு பாலம், அது கீழே ஆறு மாதிரி ஆ வருது.
இது சாதாரணமான பாலம் தாங்க. அந்த தண்ணி இதுல வரல. அந்த
அடையார் தண்ணி சார், இதுதான் அடையாறு தான்.
அடையார் போற வழியில போகுது. அந்த தண்ணியா இதுல போகுது?
ஆமா.
ஏங்க இப்ப நம்ம பார்த்தோமே, அந்த தண்ணியெல்லாம் தாங்க இது இது வழியா போகுது. இதை பாருங்க, இங்க பார்த்தீங்களா? இங்க பாருங்க, ஒழுங்கா போகுதுங்க. இங்க ஊருக்குள்ளெல்லாம் நுழையல. நல்லா பாருங்க, அந்த வாட்டர் தான் செம்பரம்பாக்கத்துல திறந்து விட்டாங்க.
ஆ ஓகே.
நம்ம அப்படியே காட்டிட்டு ஆ
இல்ல இப்படிலாம் உள்ள பூந்து போடாதா, குன்றத்தூருக்கு போக முடியும். பேக் கேட்டு.
ஓகே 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 போக போக ஆ வழி.
இல்ல இல்ல போக முடியாது வழி இல்ல.
ஸோ இந்த பக்கம் இருந்து அங்கே போகணுன்னா போக முடியாதுங்க. அது தெரிஞ்சுங்க. நல்ல ஒரு நல்ல பாயிண்ட் கொடுத்தாங்க மாதிரி. அதான் சப்போஸ் இந்த பக்கம் சர்வீஸ் ரோடில் போகிறவங்க அப்படி குன்றத்தூருக்கு அந்த பக்கம் போயிடலான்னா இந்த பக்கம் வந்து வழியே இல்லையா? அங்கே ஒரு வழி இருக்க மாதிரி.
இருக்குதுல, நம்ம கீழே போறதுக்கு வழியில போய் சுத்தின்னு தான் வரணும்.
ஆ ஆ இதை பார்த்தீங்களாங்க, இது குன்றத்தூருக்கு போகிற வழிங்க.
தண்ணி இருந்ததுல்ல, இதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
பட் நாங்கள் மேலே வந்துட்டோம். அதனால நாங்கள் அப்படியே நேராக போயிடுறோம். நாங்கள் போய் ஊருக்கெல்லாம் பெருசாக வரமாட்டோம். அதனால் பார்த்துங்க, நீங்கள் பின்பக்கமாக காமிக்கிறீங்க இந்த மாதிரி குன்றத்தூரை பின்னால பக்கம் இருந்து நாங்கள் உங்களுக்கு காட்டிட்டே இருக்கோம். இது மாதிரி இது என்ன மாதிரி இது கம்பெனி மாதிரி இது
இது கம்பெனி தல.
ஏதோ பெரிய கம்பெனி இது. இதை பார்க்குறேன், ஏதாவது போர்டு இருந்தால் படித்து காட்டுறேன்.
காணோம், என் கண்ணில் எதுவும் மாட்டல. செம்ம கம்பெனி இங்கே பாருங்க எம்மா.
எல்லாமே இந்த இதுல நம்ம பல்லாவரம் குரோம்பேட்டை அப்படி போற ரூட் இது.
ஆ அதான் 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 பல்லாவரம் அப்படியே அப்படியே அந்த அந்த வழியாக போனாக்கா ப பல்லாவரம், அதான் பல்லாவரம் அனகா ஆ அனகாபுத்தூருக்கு அப்புறம் தான் பல்லாவரம்.
ஆ ஆமா, அனகாபுத்தூர். ஆ அனகாபுத்தூர்லாம் போவோம். அதான் அனகாபுத்தூர் வழியா போவோம்.
ஆ அனகாபுத்தூர் வழியாக போவோம்.
ஆ அப்படியே பல்லாவரம்.
அப்படியே பல்லாவரம் போயிடலாம். அப்புறம் குரோம்பேட்டு அப்படியே தாம்பரத்துக்கு போயிடலாம். பாருங்க மக்களே, பா மக்களே, அந்த லாஸ்ட்ல பாருங்க ஏதோ ஒரு பெரிய பில்டிங் இருக்கு. அது என்ன மணி? அது காட்டு மணி லாஸ்ட்ல அது என்னன்னு தெரியலங்க. Flats apartment. ஆமாங்க பாருங்க அப்பார்ட்மெண்ட்ஸா ரிவர். ஆ அம்மா அப்பார்ட்மெண்ட்ஸ் ரிவர்.
இல்ல, இது எல்லாமே திருநீர்மலையை சேர்ந்த ஊரு.
ஆ ஆ கரெக்டுங்க. இது திருநீர்மலைங்க. திருநீர்மலை அந்த ஒரு கட்டடம் அப்படியே கட்டி பாதியிலே நிற்குது.
திருநீர்மலையே தான்.
திருநீர்மலையே தாங்க, திருநீர்மலையே தாங்க.
ஆ அந்த ஊரு சேர்ந்தது எல்லாம்.
அந்த ஊர் தாங்க, அந்த ஊர் தான்.
அதுக்கப்புறம் அனகாபுத்தூர், அதுக்கப்புறம் பல்லாவரம், அப்படிக்கா போகுது.
கரெக்டுங்க, கரெக்டு கரெக்டுங்க. திருநீர்மலையை தாண்டினா தாங்க பல்லாவரம். பல்லாவரம் பக்கத்துலேயே அனகாபுத்தூர் இல்லை?
அனகாபுத்தூர் ஆமா,
அதான் ஆனால் அனகாபுத்தூர், அனகாபுத்தூர், பல்லாவரம், திருநீர்மலை எல்லாம் ஒன்று தாங்க.
ஒண்ணு பக்கத்துல பக்கத்துல.
எல்லாம் பக்கத்தில் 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 பார்த்துங்க. அந்த பேக் வியூங்க இது நம்ம நம்ம சர்வீஸ் ரோடு வியூவிலேருந்து காட்டிக்கிட்டு இருக்கோம். சர்வீஸ் ரோடு வியூ வந்து ரெண்டு இருக்குது. சர்வீஸ் ரோடு வந்து எங்களுக்கு வந்து இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரிங் ரோடுன்னு நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு அந்தாண்ட ஒன்று இருக்குது, அந்த பக்கமே இருக்கும். அதுதான் சர்வீஸ் ரோடு.
அவ்வளோதான்.
அது
இது வந்துட்டு அனகா இது என்னது இது பேர் சொல்லுவாங்க.
அதான் மணி நம்ம கிருஷ்ணா நகர் நம்ம கேஸ் போடுவோம்ல இதுவா?
ஏ எட்டு போடுவோமே, இது என்ன ஊரு? ஆ
அதான் எட்டு போகணுங்க. இது வந்து வந்துங்க, இது வந்துங்க கிஷ்கிந்தா பக்கங்க.
அது பக்கத்துல
கன்னடபாளையம் அப்படிலாம் சொல்லுவோம் நாங்கள்.
இதுக்கு ஒரு பேர் இருக்குதுல்ல,
இதுக்கு பேர் வந்து திருமுடிவாக்கம்.
திருமுடிவாக்கம்.
ஆமாம், திருமுடிவாக்கம். இந்த ஊர் பேர் வந்து திருமுடிவாக்கம். திரு திருமுடிவாக்கம் எல்லாமே கிட்ட கிட்ட தாங்க.
திருமுடிவாக்கம் எட்டு போடுற இடம்.
ஆமாம், எட்டு தாம்பரத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம லைசன்ஸ் வேணும் வைங்களேன். Car licence, two wheeler, three wheeler எதுவாக இருந்தாலும் இதோ பார்த்தீங்களா இந்த இடத்துக்கு தாங்க வரணும். நல்லா பார்த்துங்க. தாம்பரத்தில் இருக்கிறவங்க, அதில் மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் எந்த ஊரில் இருக்கிறவங்களா இருந்தாலும் இதை நீங்கள் நல்லா கொஞ்சம் கவனித்து பாருங்கள். உங்களுக்கு லைசன்ஸ் வேணும், அது டூ வீலரோ த்ரீ வீலரோ இந்த கண்டெய்னராக இருந்தால் கூட சரி, இங்கே தான் தாம்பரம் தான் உங்களுக்கு வந்து ஆர்டிஓ ஆஃபீஸு. அவங்க இங்கே வந்து தான் உங்களை வந்து எட்டு போட வச்சு எல்லாம் ஓட்ட வச்சு காட்டி நீங்கள் நல்லா ஓட்டுறீங்களா போகிறீங்களா என்ன எதெல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு வந்து லைசன்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா அந்த இடம் தான் இது.
அதான் சரி, இதுக்கு போயிடலாமா?
ஆ கீழே போயிட்டான். எங்கே எங்கே போகிற?
இல்ல நம்ம உங்க வீட்டுக்கு முடிச்சிருக்கு மதனபுரத்துக்கா போயிடலாம்.
அப்போ அப்போ போ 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 நான் வண்டலூர் தான் போ.
ஆ ஆ
வண்டலூர் வண்டலூர் தான்ப்பா. ஆ அப்போ நாங்கள் அப்போ தாம்பரம் போகிறதா இருந்தோம். அதனால் இப்போ நீங்கள் நாங்கள் இது வந்து தாம்பரம் தாங்க எல்லாமே, ஒன்றும் பெரிய தூரம்லாம் இல்லைங்க. மிஞ்சி போனால் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் இருக்குமா மாதிரி, அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க.
தாம்பரத்துலேருந்து இதோ இப்போ இந்த இடம் ஆகட்டும், இல்லை இப்போ நம்ம போயிட்டு வந்து செம்பரம்பாக்கம், அதெல்லாமே வந்து கிட்ட கிட்ட தான், பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் எல்லாமே. ஆமாம், அதனால் இப்போ நாங்கள் வந்து தாம்பரம் தான் போகிறதா இருந்தோம். மாறி திடீர்னு ரூட்டை மாற்றிட்டோம். வண்டலூர் போயிட்டு அப்படியே நாங்கள் பெருங்குளத்தூரில் போய் நாங்கள் வந்து இறங்கிடுறோம். இப்போ பார்த்தீங்களா, அங்கே பாருங்க, இதுதான் என்ன மாதிரி இது கம்பெனியா?
இது வந்து ஸ்கிராப்பு
ஸ்கிராப்பாங்க, ஸ்கிராப்பா.
கைலாங்கடை.
ஆ கைலா கடை ஏதா தெரியும், என்னென்னமோ அங்கே கிடக்குதுங்க, என்னென்னமோ கிடக்குது. அங்கே பாருங்க, ஊரு உள்ளெல்லாம் நிறைய செம்ம பில்டிங்ஸ், ஆனால் தண்ணி கிடக்குதுங்க, நிறைய தண்ணி கிடக்குது. அங்கே பாருங்கப்பா, மலை மாதிரி அது நம்ம கன்னடப்பாளையம் மலையை தானே?
ஆமாம்.
ஆ இதோ அங்கே பாருங்கம்மா, அது மணி, அந்த அந்த மலையை காட்டேன். அது பார்த்தீங்களா, ஒரு மலை காட்டுறான் பாருங்க மணி. அந்த மணி மணி காட்டுறான்லங்க அந்த மலை. இது வந்து கன்னடப்பாளையம். கன்னடப்பாளையம்னா ஒன்று இது சீமையில் இருக்குது இங்கே, இங்கே தாம்பரம் தான், தாம்பரம் தான் மெயின். அதான் அந்த கன்னடப்பாளையம் பக்கத்தில் தான் ஆர்டி ஆஃபீஸ் இருக்கு, சர்வீஸ் ரோடு சர்வீஸ். இது வந்து நானூறு அடி ரோடுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மலையை ஒட்டின மாதிரி ஒரு ரோடு இருக்கு, பெரிய குப்பைமேடு நீங்கள் பார்த்துருப்பீங்க பாரு, கன்னட மலை, கன்னடப்பாளையத்தில் அந்த சர்வீஸ் ரோடு அந்தாண்ட இருக்கு. அதுக்கு அந்தாண்ட வந்து உங்களுக்கு வந்து நம்ம தாம்பரம் அந்த பைபாஸ், ஊருக்குள்ள பஸ்ஸு கிஸ்ஸு ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம். ஸோ இந்த ஆட்டோவில் இருந்து, இந்த ஆட்டோ டூ நாங்கள் ஆட்டோவில் தானே போகிறோம். இங்கேருந்து அது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கிற மாதிரி இங்கேருந்து Tambaram bus stand, railway station, நான் சொன்ன எல்லாமே வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இல்லை அஞ்சு கிலோமீட்டர் அவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது.
ஆ
ஊர் எப்படி இருக்கு பாருங்க. வாங்கி போடுங்க லேண்டு, அந்த மாதிரி ஏதாவது வாங்கணுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி போடுங்க. ஆமாம், நாளைக்கு உங்கள் பேரங்க பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகும். ஆமாம், அதே பாருங்க, இப்போ இந்த மாதிரி பாருங்க. ஆமாம், அவங்க அண்ணன் அந்த அண்ணன் ஊர் வாசல் இல்லாமல் தான் இருந்தாங்க. ஆமாம், இப்போதான் ஊர் வாசல் வாங்கணும், முயற்சி முயற்சி பயங்கரமாக உழைக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் ஆயிடுச்சு சொத்து. ஒரு கிரவுண்டு நீங்கள் வாங்கணுன்னாக்க ஒரு கோடி ரூபாய் தான். எவ்வளோமா?
ஒரு ஒரு தெரில தரேன்.
ஆமாம், ஒரு கோடி ரூபான்றாங்க.
கோடி தான்.
ஒரு கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாய், ரெண்டு கோடி ரூபாய், பத்து கோடி ரூபான்றாங்க. ஸோ பெரிய சேர்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போவே நீங்கள் ஏதாவது உங்கள் பிள்ளைங்களுக்கு அப்புறம் பொண்ணுங்களுக்கு ஏதாவது சேர்த்து வச்சிங்கன்னா நாளைக்கு உங்கள் பேர பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. அதுதான், வேறு என்ன. நீங்கள் கஷ்டப்பட்டு காசு சேர்க்கறது எதுக்கு? பிள்ளைங்களுக்கு தான், பேர பிள்ளைங்களுக்கு தான். எங்கள் அம்மா சேர்த்து வச்சுது. நான் ஊதாரி, ஒரு உருப்படாதவன். ஊரெல்லாம் இந்த பாருங்க, ஒருத்தர் டேய் அவரை காட்டுறா, டேய் அவரை காட்டுறா, ஆ இதோ அப்படி தான் கந்தான் கூட விட்டான்டா அவன்.
காமிச்சிட்டேன் காமிச்சிட்டேன்.
ஆ எடுத்தியா? ஒருத்தர் கந்தார் பார்த்தீங்களா ரோட்டில்? அப்படி தான் நானும் ஒரு காலத்தில் ரோட்டில் பிச்சை எடுத்துன்னு கந்தேன். இன்னைக்கு நல்லா இருக்கிறேன். என்ன எப்படி நல்லா இருக்கிறேன்னு உழைச்சி அப்படியே சா காசு சேர்த்து அப்படியே புடிங்கிட்டேன்றீங்களா?
இவங்க எல்லாருமே செக் போஸ்ட்டுக்கு பயந்துட்டு போறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமாம் ஆமாம், உண்மைதான். புரியுது. நான் ஏதோ சொல்லிட்டு இருந்தேன், என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆ நான் ஒன்றும் உழைச்சி கிழிச்சி சம்பாரிச்சு சம்பாரிச்சு பத்து பைசா சேர்க்கல. எங்கள் அம்மா ஏதோ இடம் வச்சுது, நைஸாக வந்து உக்காந்துக்கினேன். அவ்வளோதான். புரியுதுங்களா விஷயம்? அவ்வளோதான். அதனால பிள்ளைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைங்க. அதுதான் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய சாதனை, வெற்றி, ஆஸ்கார் அவார்டு. சந்துரு சந்துரு.
சொல்றா
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ்கார் அவார்டுன்றது பெற்ற குழந்தைங்களுக்கு சோத்தை போட்டு கல்வியை கொடுத்து அதுங்களை காப்பாற்றி விடுறது தான் சாதனை.
சொல்லு. ஆ என் கூட தான்.
அதுதான் ஆஸ்கார் அவார்டு.
ஆமாண்டா, அவன் ஃபோனை எடுத்துருந்தான்.
அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி இடங்கள்ல பாருங்க, அப்பார்ட்மெண்ட்டில் அந்த தாம்பரம் வாசிகளாகட்டும், இல்லை சென்னை வாசிகளாகட்டும், இல்லை வெளியூர் வாசிகளாகட்டும், இங்கே வசிக்கிறவங்களாகட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து நாம ஒரு கால் கிரவுண்டு வாங்க, கால் கிரவுண்டு வாங்க.
என்ன என்னடா புரியலடா. அவன் பிஸியாகிறான். சரிடா மணி தேங்க்யூடா,
இங்கே பாருங்க அப்பார்ட்மெண்ட்டை பாருங்க. வா
யாரு தீமா?
thank you.
வா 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 வா, பாருங்க அப்பார்ட்மெண்ட்.
ஹலோ. ஆ
ஐயோ செம்ம அப்பார்ட்மெண்ட்,
ஆமாய்யா, என்னாச்சா? ஆ
செம்ம அப்பார்ட்மெண்ட், செம்ம அப்பார்ட்மெண்ட், செம்ம அப்பார்ட்மெண்ட், செம்ம செம்ம அப்பார்ட்மெண்ட்.
எ எத்தனை மணிக்கு?
பாருங்க, வா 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 வா, எப்படி இருக்கு பாருங்க.
எங்கே? யார் யார் போகிறது? நம்ம மட்டுமா இல்லை வேறு யாரானா வராங்களா?
தெரியுங்களா அந்த அப்பார்ட்மெண்ட்? ஆமாம், இந்த மாதிரி இடங்கள்ல வாங்குங்க.
என்ன என்ன காசு காசு வச்சுக்கிறியா?
ஆமாம், அது அப்படியே நாங்கள் வந்து இப்போ வந்து
என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லையா, எல்லாம் காலி ஜீரோ முடிஞ்சிச்சியா.
போட்டு நாங்கள் வந்துட்டோம் வந்துட்டோங்க.
ம்
இது வந்துங்க மதனபுரங்க, முடிச்சூர் ரோட்டில் பார்த்தீங்களா?
என்ன வச்சுருந்தா போகலாம். ஒரு ரூபா கூட இல்லை, வேலைக்கே போகல, வீட்டில் தான் இருந்தேன்.
ஓ பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்.
இடம் இல்லை.
அதெல்லாம் மாறி ஓட்டிடுவான்.
நேற்று வீட்டில் தான் இருந்தேன், என் வேலை இல்லையா? ஏன் நான் ஏன் ஏசிக்கு போகிறேன்? வந்து வேணா வந்து செக் பண்ணிக்கவா.
அப்படியே அப்படியே அந்த ஆங்கிள்லேயே பிடிச்சிடுவாமா என்ன.
ஏசி இல்லையா? வீட்டில் எடுத்துனுக்கிறியா?
ஆமாம், எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க எல்லாமே.
ஆ கார் ரெடி பண்ணுறேன் காலைல.
எல்லாம் பார்த்தீங்களாங்க? அதெல்லாம் ஏகப்பட்ட விளையாட்டுங்க சீட்ஸ் இருக்குங்க. அங்கே பாருங்க, தெரியுது உங்களுக்கு? நல்லா கல்லு கட்டி வச்சிருக்காங்க பாருங்க.
ஏன் மூளை
லேஅவுட் போட்டு தெரியுதா? அங்கே பாருங்க, எல்லாம் காணிக்கல் நட்டு இருக்கு பாருங்க. நல்லா பாருங்க மதுரை வாசிகளே, திருநெல்வேலி வாசிகளே, கோயம்புத்தூர் வாசிகளே.
வா பதினொன்று போச்சு.
ஆ.